Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான சம்மர் ஸ்பெஷலுக்காக உள்ள ஒரு ட்ரிங்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த juice வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியும் கூட. இப்படி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து வெயில் அதிகமாக இருக்குது, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்க, juice வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்க அடிக்கடி வந்து கேட்பாங்க. அப்படின்னு நம்ம கடையில் எல்லா பொருளும் டக்கு டக்குன்னு வாங்கி கொடுத்துடாம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டாக எப்படி juice பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறது அந்த வீடியோக்குள்ளே இருக்குது. நிச்சயமாக அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடிச்சோடைய அளவுக்கு இருக்கக்கூடிய புதினா இலைகள் நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. தண்ணி நிறைய விட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக அந்த பிழிஞ்சு எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் கூட நல்லா பொடிச்சிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நமக்கு ஸ்வீட் நமக்கு விருப்பம் போல தான். இப்போ சேர்த்தாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த அந்த ஸ்வீட் நம்ம வந்து சேர்த்தாலும் கூட அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் சக்கரை கொஞ்சம் நல்லா சூப்பராக தூக்கி கொடுக்கலாம். பெரியவங்க சாப்பிட போகிறீங்க அப்படின்னா அதோட அளவை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ அதுக்கப்புறமா பாதி லெமனை கட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சொட்டு வர அளவுக்கு மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நிறைய லெமன் சேர்த்துறாதீங்க. இப்போ ஒரு ஐஸ் டியூப் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு போட்டுக்கலாம். அதுவுமே இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க, ரொம்ப கூலிங் கொடுக்கக்கூடாது அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. அது நம்ம விருப்பம் தான். நல்லா கூலிங்காக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய கூட போட்டுக்கலாம். இது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் லெமன் வந்து அந்த ஒரு அந்த புதினா சேர்த்துருக்கிறதுனால வெல்லமும் சேர்த்துருக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் லெமன் சேர்க்குறோம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா அந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கலாம். லெமன் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா சல்லடையில் சேர்த்து நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். வடிகட்டினதுக்கப்புறமா அந்த சக்கையெல்லாம் நமக்கு மேல் பாகத்தில் வந்துடும். அந்த juice மட்டும்தான் நமக்கு வந்து நல்லா பியூராக சூப்பராக நமக்கு கிடைக்கும். இப்போ இது அந்த ஸ்பூன் வச்சு லேசாக அமுத்தி எடுத்துகிட்டு நம்ம வந்து juice மட்டும் நமக்கு ரெடியாக இருக்குது, அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது புதினாவில் உள்ள அனைத்து நல்ல சத்துக்களும் நமக்கு உடம்புல டைரெக்டாக போயிடும். கொஞ்சம் ஸ்வீட்டும் இருக்கும், கொஞ்சம் சில்னஸ் இருக்கும். அதில் வந்து இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்காக ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இப்போ juice ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து கிளாஸில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன ஒரு நார்மலாக நீங்கள் juice கிளாஸ் இல்லைன்னா வீட்டில் ஒரு நார்மல் என்ன கிளாஸ்லனாலும் ஜூஸை போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு விசில் வச்சு நல்லா வேக வச்சுட்டு அதில் கொஞ்சமாக கல்கண்டு சேர்த்துக்கலாம். வெள்ளை சக்கரை எதுவும் சேர்க்காம கல்கண்டு சேர்த்து அந்த ஸ்வீட்னஸ் வந்து ஜவ்வரிசிக்குள்ளே போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ஒரு கப்புக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா அது கூட இதையும் சேர்த்து அவங்க சாப்பிடும்போது அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். ஜவ்வரிசிலேயும் நிறைய நல்ல நல்ல சத்துக்கள் இருக்குது. அப்போ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இந்த மாதிரி ஆட் பண்ணதுக்கப்புறமா லேசாக ஸ்பூன் வச்சு அப்படியே கலக்கி விட்டோம் அப்படின்னா அது அப்படியே அழகாக அப்படியே மிதந்துட்டுருக்கும். அவங்க பார்க்கும்போதும் சாப்பிட்ருவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஈஸியாக பண்ணக்கூடியதான். இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம புதினாவில் செய்யும்போது அந்த புதினாவை வந்து அவாய்ட் பண்ணுற குழந்தைங்க இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பொருட்கள்லாம் சேர்த்து கொஞ்சம் இனிப்பாக கொஞ்சம் புளிப்பாக ஜவ்வரிசிலாம் சேர்த்து கொடுக்கும்போது அவங்க வந்து இது ஒரு சூப்பரான அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த juice வந்து. அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு வந்து வெள்ளை வெயில் வெயில் அடிக்கும்போது நம்ம எப்படி இளநீர் மோர் இதெல்லாம் கொடுக்குறோமோ அந்த மாதிரி புதினாவும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதை இந்த மாதிரி வெறுமனே அரைச்சிட்டு அப்படியே கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக யாரும் குடிக்க மாட்டாங்க. அதை வந்து ஒரு டேஸ்ட்டான ஒரு ட்ரிங்காக நம்ம கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க.